ஏன் உங்களுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு தோணுச்சு? யூடியூப் சேனல் ஏன் ஓப்பன் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா, எனக்கு வந்து நிறைய நான் வந்து ஃபோன் வந்து அதிகமாக பார்ப்பேன். அதை விட எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, டென்ஷன் அந்த மாதிரினா அதை வந்து ஃபுல்லாக மைண்ட்லேயே போட்டுக்கிட்டே இருப்பேன். அதுலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து எனக்குன்னு தனிப்பட்ட ஒன்று தேவைப்பட்டுச்சு. அதுக்காக நான் ஓப்பன் பண்ணது தான் இந்த யூடியூப் சேனல். எத்தனை குழந்தைங்க இருக்குது உங்களுக்கு? எனக்கு வந்து ஒரு பையன், ஒரு பொண்ணு. பொண்ணு தான் மூத்தது, பையன் இளையது. பையன் பேர் வந்து விஷாந்த் பாலா விஷாந்த் பாலா. பொண்ணு பேர் வந்து செண்பகாதேவி. நீங்கள் love marriage or arrange marriage? நான் வந்து full and full love marriage தான், அரேஞ்ச் மேரேஜ் கிடையாது. நாங்களே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டதா நாங்கள் வந்து love marriage. Social media use பண்ணுறதுக்கு உங்கள் ஃபேமிலியில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? நான் இது யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே தெரியாது, என் ஹஸ்பண்டை தவிர. அவங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் தான். யூடியூப் சேனல் எதுனாலுமே நான் ஏதாவது இப்போ தையல் படிக்கணும், ஆரி கிளாஸ் படிக்கணும், அந்த மாதிரி எதாக இருந்தாலுமே நீ படி, உனக்கு இன்ட்ரெஸ்ட்னா நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன் சேனல் ஓப்பன் பண்ணுற, ஏன் இன்ஸ்டா ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுற அப்படி வந்து அவங்க என்னோட தனிப்பட்ட எதுவுமே அவங்க தலையிட மாட்டாங்க. அதனால அது போக நம்மளோட சேனல் வந்து இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வரல, கம்மியாக தான் இருக்குது. அப்படிங்கிறனால நிறைய இருந்தால் கூட மற்றவங்களுக்கு சோசியல் மீடியாவில் ரோல் பண்ணுறப்போ தெரியும். இதில் வந்து யாருக்கும் அந்தளவு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. நானும் யாருக்கிட்டையும் சொல்லலை. அவங்களுக்காக பிடிச்சி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணட்டும், நம்ம சொல்லி யாரும் நம்மளை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறனால நான் யார்ட்டையும் இதுவரை சொல்லலை. உங்களோட ஊர் என்ன? நீங்கள் அப்பப்போ ஒவ்வொரு பிளேஸில் வீடியோ போடுறீங்க. என்னோட ஊர் வந்து குற்றாலம். குற்றாலமே தான் மெயினில் தான் இருக்கும். குற்றாலம் தான் எங்களோட ஊருமே. ஏதாவது கோயிலுக்கு போகிறது அந்த மாதிரி தான் விளாக் போட முடியும். வீட்டுக்குள்ளேயே போட்டோம்னா உங்களுக்கும் போர் அடிச்சிரும் அப்படிங்கிறனால தான் போட்டுட்ருக்கேன். ஏன் உங்களோட சேனலில் சாமி வீடியோவும் அதிகமாக போட்டுட்ருக்கீங்க? ஃபஸ்ட்டு வந்து நான் வேணி விளாக் தமிழ் சேனல்னு ஒன்று வச்சுருந்தேன். அதுதான் எனக்குன்னு தனியாக ஓப்பன் பண்ண சேனல். அதில் வந்து நல்ல நிறைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அந்த சேனல் வந்து திடீர்னு போயிடுச்சு. அதில் வந்து அப்போ எனக்கு வந்து தெரியாதா, அந்த மற்ற சேனலில் உள்ளவங்க வீடியோ நம்மள போட்டால் சேனல் போயிடும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. யூடியூப் பற்றி எந்த ஒரு ஜீரோ நாலேஜ்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கப்போ அவங்க வீடியோலாம் போட்டு என்னோடய சேனல் போயிடுச்சு. இந்த சேனல் வந்து நான் சாமி வீடியோ போடுறதுக்குன்னு மட்டும் தான் ஓப்பன் பண்ணேன். அடுத்து அப்படியே நம்மளோட வீடியோவும் போடலாம் அப்படிங்கிறனால இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியா இல்லை தனியாக இருக்கீங்களா? வீடியோவில் பார்க்குறப்போ நீங்கள் மட்டும்தான் தெரியுறீங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு வீடியோவில் தான் உங்களோட பசங்க தெரியுதாங்க. நாங்கள் வந்து தனியாக தான் இருக்கோம், ஜாயிண்ட் ஃபேமிலியெல்லாம் இல்லை. நான் மேரேஜ் ஆனதுலேருந்துமே தனியாக தான் இருக்கோம். பக் முதல்ல கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் அத்தை வீடு பக்கத்துலேயே இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கேன். ஆனால் ஜாயிண்ட் ஃபேமிலியில் தனியாக தான் இருக்கோம். வீட்டுக்கு போக பார்க்க பேச அந்த மாதிரி எல்லாமே செஞ்சுக்கிறோம். எப்போவுமே ஒன்றா தான் இருப்போம். வீடு தான் தனி, மற்றபடி ஒன்றா தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து வீடியோவில் வர்றதுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்ட்டாக தெரியல. நான் அது போக யாரையும் கம்பல் பண்ணி கூப்பிட எதுவுமே பண்ண மாட்டேன். அதனாலேயே தனியாக இருக்க மாதிரி தெரியுது.
உங்கள் யூடியூப் சேனல் மானிட்டேஷனுக்கு எனபிள் ஆயிடுச்சா? ஒரு வேளை மா யூடியூப் சேலரி வந்தால் எங்ககிட்ட நீங்கள் சொல்லுவீங்களா சிஸ்டர்? என்னப்பா இப்படிலாம் கேட்குறீங்க? நம்ம சேனல் வந்து இப்போ வர மானிட்டேஷனுக்கு இதாகல, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரவே இல்லை. அது போக மா யூடியூப்பில் நம்ம சேலரி வேணும் அப்படின்னா நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் அவர் டைம் வேணும், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். நம்மக்கிட்ட இப்போ அறுநூத்தம்பது சப்ஸ்கிரைபர் பக்கம் தான் இருக்காங்க. இன்னும் நாலாயிரம் மணி நேரம் வரவே இல்லை, அதை தொடக்கூட இல்லை, ஆயிரத்தை கூட தொடலை. அப்படிங்கிறனால இன்னும் நமக்கு வரல. அது எப்போ வரும்னு தெரியல. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருந்தால் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். அடிக்கடி வீட்டில் கோயில் பூஜை, வீடு க்ளீன் பண்ணுற மாதிரியே வீடியோ போடுறீங்களா? மற்ற ஏதாவது வீடியோ போடுங்க. கண்டிப்பாக வீடியோ போடலாம். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் கூட வரும். எனக்கு வந்து ரொம்ப எடிட் பண்ண அந்த மாதிரி எதுவுமே எனக்கு இதை பற்றி ரொம்ப தெரியலை. என்னால் தெரிஞ்ச அளவு அதெல்லாம் வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் வீடியோ எடுக்க, எடிட் பண்ணேன், அப்படியே அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் இன்னும் நானும் என்ன டெவலப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் மறந்துடாமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக போடுவேன். Home tour or kitchen tour போடுங்க அக்கா. கண்டிப்பாக ஹோம் டூர் வீடியோ போடுவோம், கிச்சன் டூரும் போடுவோம். உங்களுக்கு ஹோம் டூர் வேணும் அப்படின்னா ஹோம் டூர்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நீங்கள் பண்ண கமெண்ட்காகவே நான் கண்டிப்பாக சீக்கிரம் போட்டுருவேன். வீடு வந்து ஓரளவு எப்போவுமே நீட்டாக தான் இருக்கும். இதை ஒதுங்க வைக்கணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப எதுவுமே இருக்காது. இருந்தாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒன் வீக்குள்ளே போட்டுடுறேன். அடுத்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் எப்போவுமே கையில் வளையல் போட்டுகிட்டே இருக்கீங்க, அந்த காலம் மாதிரியே இருக்கீங்களா, வளையல் போட உங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. எனக்கு இதுக்கு எப்படி பதில் சொல்ல அப்படின்னு சத்தியமாக தெரியல. நான் வந்து எப்பவுமே வளையல் போடுற ஒரு ஆள் கிடையாது. எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால், வெளியில் போகிறப்போ சாரீ கட்டுறப்போ, இல்லை சுடிதாருக்கு மேட்சா அந்த மாதிரி வளையல் போடுவேன். வளையல் போடாமலும் நான் இருக்க மாட்டேன். அதுக்குன்னு எனி டைம் வளையல் போடுற அந்த ஒரு கேரக்டருமே நான் கிடையாது. வளையல் போடுவேன். அந்த போடுறப்போ வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த வளையல் கூட அவங்க எனக்கு கோயிலேருந்து கொண்டு வந்த வளையல் தான். கோயிலேருந்து கொண்டு வந்த வளையல் தான் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும். எனி டைமே நான் போடும்போது வேலைக்கு போகிறப்போ சுத்தமாக நான் வளையல் போட்டே போக மாட்டேன். நீங்கள் லவ் மேரேஜ் அப்படின்னா உங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்கள். அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னா பொண்ணு பார்த்தது, நிச்சயதார்த்தம் பண்ணதை பற்றி சொல்லுங்கள். அண்ணா ஃபஸ்ட்டு பார்த்த மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன். நான் வந்து full and full love marriage தான். நாங்களே தான் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறோம். லவ் ஸ்டோரி வேணால் சொல்கிறேன். வீடியோவில் வந்து அவங்க வரமாட்டேக்காங்க. வந்தாங்கன்னா அவங்களே உட்கார வச்சே உங்களுக்கு சொல்லிடுறேன். அவங்க வரமாட்டேக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள பார்த்து எப்படி இருந்துச்சுன்னா அப்படிலாம் நினைக்கவே இல்லை இவங்கள நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு. தெரியல, நல்லா தான் இருந்துச்சு.
உங்களோட வீடு சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு கேட்குறீங்க. நான் இருக்கிற வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் வாடகை வீடு தான், சொந்த வீடு கிடையாது. அதுமாதிரி ஒத்தி வீடுமே கிடையாது. நம்ம இருக்கிறது ஃபுல்லாக வாடகை தான். வாடகை வந்து இந்த எங்களுக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்கு இந்த வாடகை ஓரளவு ஓகே, மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. நான் ஹோம் டூர் போகிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் இந்த வாடகை இந்த வீட்டுக்கு ஓகேவா, அதிகமாக கம்மியாக அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். நீங்கள் இருக்கிற ஏரியாலாம் வாடகை எப்படி அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்காங்க அப்படின்னு கேட்குறேன். ஹஸ்பண்ட் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறது, கொத்தனார் வேலைக்கு அப்படி போவாங்க. அவங்க வந்து கோயிலில் பூஜை பண்ணுவாங்க, அது வந்து அவங்களோட மெயின் வேலை. கோயில் பூஜைக்கு தான் போகிறாங்க.